ஓம் ஸ்ரீ பாலசுப்பிரமணியரே போற்றி. Arumuga Siddhar ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சுந்தர வடிவேல். மார்ச் மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே நம்ம ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த வகையில் இந்த மாதத்திற்கான பலன்களை பொது பலனாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். கும்பராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம மார்ச் மாத பலன்களை பார்க்குறோம். அந்த வகையில் கும்பராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே ஒரு உயர்ந்த இலக்குகளுக்கு சொந்தக்காரர்களாக இருக்காங்க. அதே போல் நல்ல சொந்த காலில் நிற்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள், யார் உதவியும் இல்லாமல் சொந்த காசில் எல்லாம் செஞ்சேன் அப்படிங்கிற அந்த பெருமை பாடணும் அப்படிங்கிறது மாதிரி அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா சொந்த உழைப்பில் தான் எல்லாத்தையுமே செஞ்சுக்கக்கூடிய ஒரு அருமையான ராசிக்கு அதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சனி பகவான் தான். இந்த சனி பகவானை பொறுத்தவரையில் நேர்மையாக இருக்கிறது அப்படிங்கிற குணம் இவங்கள்ட்ட இயல்பாகவே உண்டு. நேர்மை குணம் மட்டும் இல்லைங்க, ஒரு உயர்ந்த இலக்கும் இருக்கும். எதை செஞ்சாலும் ஒரு பார்த்தீங்கன்னா யாராலையும் செய்ய முடியாத சில விஷயங்களை செஞ்சு காட்டணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. எந்த இடத்துல இருந்தாலுமே ஒரு உயர்ந்த இடத்துல தான் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இயல்பாகவே உண்டு அப்படின்னே சொல்லணும். ஆனால் உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள். ஆமாம், உழைப்பு முயற்சி அப்படிங்கிறது இவங்களுக்கு இயல்பாகவே இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா கும்பராசி எப்படி இருக்குது அப்படின்னா ஏழரை சனி காலகட்டம் நடக்குது. இப்போ சனி பகவான் ராசியிலேயே அமர்ந்திருக்கார். அவர் ராசி அதிபதியாகவும் அங்கே இருக்கிறார். அப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க கும்பராசிக்காரர்களுக்கு உழைப்பை அதிகப்படுத்தணும். எந்த அளவுக்கு உழைப்பை அதிகப்படுத்துகிறார்களோ அவங்களுக்கு அந்த அளவுக்கு இவங்களுக்கு ரொம்ப நல்லது. உடல் உழைப்பை அதிகப்படுத்த வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அது இல்லாமல் இவங்க பார்த்தீங்கன்னா வயது முதிர்ந்தவர்களுக்கும் இயலாதவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய உதவிகள் செய்யணும். அதுவும் பார்த்தீங்கன்னா உணவு சார்ந்த உதவிகள் செஞ்சாங்க அப்படின்னா இன்னமும் நல்லா சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாக இருக்குது. அடிக்கடி உடல் உபாதைகள் வந்து போகும். ஆமாம், அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்க உடம்புல என்ன பண்ணுது அப்படின்னே தெரியாத அளவுக்கு அங்கங்கே வலிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கால் வலி, கை வலின்னு சொல்லக்கூடிய கால் பாதம் முழங்காலுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அடிக்கடி வலி எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இவங்கள்ட்ட அதிகமாகவே இருக்குது. இதுக்கெல்லாம் இவங்க என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாரத்தில் ஒரு முறையாவது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட நல்லெண்ணெயை பயன்படுத்திக்கிறது இவங்களுக்கு ரொம்ப நல்லது. நல்லெண்ணெயை பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் எண்ணெய் தானம் செய்கிறது, நல்லெண்ணெய் தானம் செய்கிறது, கோயில்களுக்கு தானம் செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆலயங்களுக்கு நல்லெண்ணெயை விளக்கேற்ற வாங்கி கொடுக்கறது இவங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த பரிகாரமாக இருக்கும். இந்த பாதிப்பிலிருந்து அவங்க குறைச்சிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உடம்பு அதிகமாக சூடேகும், அந்த சூடை குறைக்கிறதுக்கு நல்லெண்ணெயை சாப்பிட்றதும் இவங்களுக்கு நல்லது. அந்த மாதிரி பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். பெரியோர்களை வயது முதிர்ந்தவர்களை மதிக்க தவறக்கூடாது, மதிக்கணும். அவங்களுக்கு உதவிகள் செஞ்சாங்க அப்படின்னா இந்த ஏழரைச்சனி பாதிப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு பெரும்பாலும் இருக்காது. உழைப்பை அதிகப்படுத்தினாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல வருமானம் வரக்கூடிய நல்ல அமைப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகாதவர்களுக்கு வரன் பார்த்தா வரன் அமையக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் இருக்குது. ஐந்தாம் நீண்ட நாளாக குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குலதெய்வ அருளால் குழந்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குலதெய்வம் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் குலதெய்வம் அப்படிங்கிறது மாதம் ஒரு முறை குலதெய்வத்தை வணங்க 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 இவர்களின் கர்மா குறைஞ்சு இவங்களுக்கான வெற்றி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ அருள் பரிபூரணமாக கிடைக்கிறதுக்கும் இந்த பாதிப்புகளில் இந்த ஏழரைச்சனி கால பாதிப்பிலிருந்து இவங்களை வந்து ரெக்டிஃபை பண்ணிக்கிறதுக்கு, சரி செஞ்சுக்கிறதுக்கு குலதெய்வ வழிபாடும் ரொம்ப முக்கியமாக இவங்களுக்கு இருக்குது. இந்த காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடை அதிகப்படுத்துங்க, பெரியோர்களுக்கு உதவி செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் கோயில்களுக்கு, ஆலயங்களுக்கு எண்ணெய் தானம் அப்படிங்கிறது நீங்கள் நல்லெண்ணெய் தானம் அப்படிங்கிறது கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் இயலாதவர்களுக்கு முடிந்தவரை உதவி செய்யுங்க. உழைப்பை அதிகப்படுத்துங்க. உழைக்கிறவங்களை மதிங்க. உழைக்கிறவங்களுக்கு உதவிகள் கூடுமானவரை உதவி செய்து பழகுங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஐந்தாம் அதிபதி பார்த்தீங்கன்னா உங்களோட ராசியிலே இருக்கிறதுனால குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். அதே போல் அப்பா வழியில் இருந்து வந்த சிக்கல்கள் சரியாகும். அதே போல் திருமண காலத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்கு திருமண யோகம் வந்து கொஞ்சம் கூடி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அவரவர் சுய ஜாதகத்தை தசாபுத்தி அடிப்படையில் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. எந்த மாதிரி தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து சில மாற்றங்களும் இதில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னே சொல்லணும். இப்போ கும்பராசியை பொறுத்தளவில் குரு மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால முயற்சி அப்படிங்கிறது ஒரு நல்ல முயற்சி எடுக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. அதே போல் எட்டாம் இடத்துல இருக்க கேது பகவான் பார்த்தீங்கன்னா இந்த தேவையில்லாத வம்பு வழக்கு அவமானங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு வராது. ஆமாம், மற்றபடி உங்களுக்கு வந்து சிறு சிறு உடல் சார்ந்த கஷ்டங்கள் மட்டுமே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் மன விரக்தி அப்படிங்கிறது அடிக்கடி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த விஷயங்களை தவிர்த்துக்கணும் அப்படின்னா நீங்கள் அடிக்கடி ஆலயம் சென்று வர்றது ரொம்ப நல்லது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிறத அடிக்கடி செய்யணும். செஞ்சீங்க அப்படின்னா சனி பகவானை சனி தினங்களில் சனி பகவானையும் ஆஞ்சநேயரையும் வழிபட வழிபட உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும்.
இது வெள்ளிக்கிழமைகளில் பார்த்தீங்க அப்படின்னா துர்க்கை அம்மனை வழிபட்டீங்கன்னா வருமானம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரெட்டிப்பாக கிடைக்கும். வருமானத்தில் ஒரு முன்னேற்றம், பெரிய முன்னேற்றம் ஏற்படும். குடும்ப உறவுகளில் பார்த்தீங்கன்னா மனைவிக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி செலவுகள், மருத்துவமனை செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் இளைய சகோதர சகோதரிகள்கிட்ட பார்த்தீங்கன்னா வாக்குவாதத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல காலகட்டமாக தான் இருக்குது. வருமானத்தை பொறுத்த வகையில் உங்களுக்கு தேவையான அளவு, போதுமான அளவு நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாகவே இந்த காலகட்டம் அமைகிறது. அதே போல் கும்பராசியில் பார்த்தீங்கன்னா அவிட்டம், சதயம், பூரட்டாதி அப்படிங்கிற 3 நட்சத்திரம் இருக்குது. அவிட்ட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தொழில் சார்ந்து பார்த்தீங்கன்னா பெரு முதலீடு இந்த காலகட்டத்தில் பண்ணாமல் தவிர்த்துக்கிறது நல்லது. அதே நேரத்தில் தொழிலில் சிறு சிறு விரயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதனால் பெரு முதலீடுகளை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சதய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சதய நட்சத்திரத்தை பொறுத்தளவில் பார்த்தோம் அப்படின்னா இரண்டாம் இடம், அதாவது குடும்பம் சார்ந்த விஷயங்களில் தேவையில்லாத உண்மைக்கு புறம்பான சில விஷயங்களை பொய் சொல்கிறது அப்படிங்கிற விஷயங்களை சொன்னீங்க அப்படின்னா அதுவே பிற்காலத்தில் குடும்ப பிரிவினைக்கு ரொம்ப சிக்கலாகி போயிடும். அதனால் அந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கிறது, மதுபானம் அருந்துறது, இந்த விஷயங்கள்லாம் தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முயற்சிகள் கைகூடும். எந்த விதமான முயற்சிகள் எடுத்தாலும் உங்களுக்கு கைகூடும். அதனால் வியாழக்கிழமைகளில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா குரு பகவான் வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு உன்னதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி தரும்.